அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், பங்குனி மாத ராசி பலன்கள் சொல்ல போகிறோம். அதாவது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. பங்குனி 11ஆம் தேதி பௌர்ணமி திதி, பங்குனி 26 அமாவாசை திதி வருகிறது. Dhanusu rasi காலபுருஷனுக்கு 9வது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் 5ஆம் இடத்தில் அமக்கலமாக இருக்கார். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு 5ஆம் இடத்துல ஏன் அப்படின்னா 5ஆம் இடத்துக்கு குரு போயிட்டா 5ஆம் இடம் சிறப்பாயிடுது. அங்கிருந்து 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 11ஆம் இடத்தை பார்க்க போகிறார், ராசியை பார்க்க போகிறார். முதன்மையான இடங்களெல்லாம் இப்போ குரு பார்வையிடுவதால் உங்களுக்கு அதுவே ஒரு யோகமான ஒரு பலன்களை பெறப்போகிறீர்கள். மற்றபடி உங்களுக்கு அஞ்சிக்குடைய செவ்வாய் 2ஆம் இடம் 3ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். 7ஆம் இடத்து அதிபதி புதன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த பங்குனி மாதம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். நல்ல ஒரு அற்புதமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது. சிறப்பாக இருக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவ, புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். ஏன்னா ராசியை குரு பார்க்குறார். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் ஒரு இப்போ பொதுவான ஒரு இதில் வேலை பார்ப்பீங்க, சமூக சேவை இல்லை சம்பளம் வாங்காமல் பொறுப்பில் இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். குரு பொறுத்தவரையிலையும் நல்ல இடத்துல இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் நகைகள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். நகைகள், அதாவது ஜுவல்லரி ஷாப் போயிட்டு நகைகள் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லை, நீதிமன்ற வளாகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், வழக்கறிஞர்களாகட்டும் நீதி அரசர்களாகட்டும் அங்கு பணிபுரியும் ஏனைய அன்பர்களாகட்டும் அனைவர்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும்.
நிதித்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு மாதம், நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலேயே 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் உச்ச நிலை பெறுகிறார். செவ்வாய் பொறுத்தவரையிலையும் பூமிகாரகன். அங்கிருந்து 4ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டை பார்க்கிறார், தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். அப்போ பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, அங்கே தோட்டத்துறவு வாங்க, மனை வாங்க, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. மற்றபடி செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதம் ஏதாவது ஒரு தொழில் அமைஞ்சு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் 3ஆம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்கிறார், சனி பகவான் இருக்கிறார், செவ்வாய் பகவான் இருக்கார். 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டுக்கு தேவையானன்னா பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப், பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ் இதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். வீட்டை அலங்காரம் பண்ணுறது, வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, அழகுபடுத்துறது, அழகு நிலையம் ஒப்பனை நிலையத்தில் பணியாற்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ரொம்ப சிறப்பாக அதை கண்காணித்து வச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. அப்போ உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த சனி பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ இப்போ அவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்கின்ற ஒரு நிலையில் இருக்கிறார். அப்போ நீங்கள் எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகும். எந்த ஒரு செயல், உத்தியோகமாகட்டும் இல்லை சொந்த தொழிலாகட்டும், எதுவாக இருந்த போதிலும் உங்களுக்கு ரொம்ப திறம்பட செஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பேரு புகழ் அந்தஸ்தை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். அவர் ராகுக்கு சொந்த வீடு கிடையாது, இருக்கிற வீட்டு வேலையை செய்வார், ஏஜென்சி மாதிரி. அப்போது வந்து 4ஆம் இடம் விரிவாக்கம், மாத்திருஸ்தானம் இல்லையா? அப்போது தாய் வழி சொந்தங்களால் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு வண்டி வாகனங்கள் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு உங்களுக்கு வாங்க வச்சிருவார் இந்த ராகு பகவான். ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கலைன்னா 1 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். கடனை வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ராகு பகவான் பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார்.
7க்குடைய புதனும் அங்கே தான் இருக்கார், 9க்குடைய சூரியனும் அங்கே தான் இருக்கார். தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்களால் அனுகூலம், மனைவி மனைவி வழி சொந்தங்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. மொத்தத்தில் சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், இந்த ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதில் ஒரு சம்பாத்தியம், ஒரு சந்தோஷத்தை பார்க்க போகிறீர்கள். திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அதாவது அதில் ஈடுபாடு காட்டுவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் வெளிநாட்டு பயண திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா அப்படின்னா கண்டிப்பாக அனுகூலத்தை தரப்போகிறது. நீங்கள் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, நீங்கள் எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். சொந்த தொழில் பண்ணணும் போனாலும் சாதிப்பீங்க. இல்லை நீங்கள் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போனாலும் கூட சிறப்பான ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் இப்போ கோயில் குளங்களுக்கு போவீங்க, தர்மங்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், நல்ல பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த Dhanusu rasi யில் பிறந்த அன்பர்களுக்கு பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ஆனால் தொழில் ரீதியாக மட்டும் நீங்கள் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராவாக தொழிலில் காசு பணம் போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா அங்கே கேது பகவான் இருக்கிறார். கேது பகவான் இருக்கிறத சுருக்குவார். அப்போ நீங்கள் தொழிலில் கடனை வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் அப்படியே தான் இருக்கும், ஓரளவுக்கு தான் ஓடும், கடன் அதிகமாகிடும் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். அதனால் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. பணம் பல வகையில் இந்த பையன் இருப்போம். பாருங்கள், ஷேர் மார்க்கெட் மூலம் காசு வரும், பிள்ளைகள் மூலம் காசு வரும், வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் காசு, சொந்த பந்தங்கள் மூலம், இப்படி தாய் வழி சொந்தம், தகப்பன் மூலம் பல நிலைகளில் உங்களுக்கு அசையா சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் மூலம் இப்படி பல நிலைகளில் இருந்து உங்களுக்கு பண வருவாய் வரும். ஆனால் அந்த காசு பணத்தை சொத்துக்கள் அதில் கடைகண்ணியில் போட்டு இல்லை சொந்த தொழிலில் போட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னும் லாக் ஆகிடுவீங்க. உங்களுக்கு தான் கடன் காட்சிகள் அதிகமாகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உங்களை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. அற்புதமான ஒரு மாதம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. வீட்டில் பெரியவங்க வயசானவங்க இருந்தால் சரி, இல்லை நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாக.
அதாவது 11ஆம் இடம் எண்ணிய செயல் ஈடேறுதல். நீங்கள் ப்ராப்பராக என்ன நினைக்கிறீங்களோ, இந்த வருஷம் இதை பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதம் இதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதை அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, தூக்கம் வராது. இருந்த போதிலும் நீங்கள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பிஸியாக இருப்பீங்க. வெளிநாடு போகணுன்னு தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த தனுர் ராசி பார்த்திங்கன்னா 6, 7, 8 சந்திராஷ்டமம் பங்குனி தமிழ் தேதியைத்தான் குறிப்பிட்டோம். சந்திராஷ்டம நாளாக வர்றதால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, விழிப்புணர்ச்சியாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, நீங்கள் ஓரளவுக்கு சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயிட போகும். மற்றபடி இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் யோக பாக்கியங்கள் நிறைந்த மாதம், தன பாக்கியம் நிறைந்த மாதம். பொருள் வரவு, பண வரவு, சொத்து பத்துக்களுடைய வரவு, இப்படி சொந்தங்களுடைய வரவு எல்லாம் சிறப்பாகவே இருக்கும். இதையும் தாண்டி உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து உயரப்போகிறது. வீடு வாசல் மனை வாங்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய கல்வி உயர்கல்வி மிகச் சிறப்பாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அளப்பரிய பலன்களை பெறப்போகிறீர்கள். கிரகங்கள் தரப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.